இந்த சைடு கிள்ளா தேவை.
இல்ல எங்க?
ம் அனல் வீசுறா.
ஏய் நீ குத்துற அண்ணன் குத்துறான். அடுத்த வருஷம்
வீடு கட்டுறலா இன்னும் ஒட்டல வீடு ஒட்டல.
சிவனா சிவனா இவன் மச்சான் பாரு அடி வாங்க போறான்.
மச்சான் நான் கை வச்சா அவன் பயிர் வந்துடும்.
மச்சான் சிரிக்கிறாரு.
தம்பிக்காரன் ஒருத்தன் குத்துறான், அவனை கேளாம். சன்ஸு
யாருமே வரலைன்னா ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் வாங்க welcome. இந்த மாதிரி இதுதான் ஜெயராஜ் இரு
நான் தான் வரணும் இப்போ லைவ்ல.
சிவனா எங்க பாருதா உன் மச்சான் நாற்பது ரூபா அவன்ல பாருதா.
ஐஸ் வாங்கி போடுறா.
ஆ உன் மச்சான் இருபது அவனுக்கு கோனஸ் அவனுக்கு கோனஸ் வாங்கி கொடுத்துறான்.
வச்சுனா போறான் விடு, வச்சா போறான்.
அது முன்ன அது காலைல
கால்லாம் எப்படியா
காலைல பத்து.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்களா பங்குனி உத்திரம் எங்கள் ஊரில் வந்து கொண்டாடுறாங்க. இப்போ வந்து எல்லாம் ஷெடியூல் கூட்டு போகிறாங்க, அழகு அழகு கூட்டு போகிறாங்க. சங்கீதாவா? ஹாய் சங்கீதா, வாங்க welcome. என்ன பண்ணுறீங்க, சாப்பிட்டீங்களா? புதுசாக நம்ம சேனலுக்கு வந்துருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா?
அரோரா
அரோகரா போகிறாங்க பாருங்க. ஜெனி வாங்க ஜெனி, ஹாய் ஹாய் ஜெனி வாங்க. வேலூர் ஹாய் ஹாய் பிரதர் வாங்க welcome.
Sona Bala பாரு சோனா
டேடா சவுண்டு கொடுத்தல அப்பதான் தெரியும்.
அரோகரா அன்னலட்சுமிக்கா வாங்க. அன்னலட்சுமிக்கா என்ன பண்ணுறீங்க, ஏது பண்ணுறீங்க, சாப்பிட்டீங்களா, எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கிறீங்களா?
அரோகரா அரோகரா
அரோகரா பாருங்க.
நானே பண்றாங்க வரான்.
அரோகரா.
ஏய் என்ன இது?
எல்லாருக்கும் வணக்கம் வாங்க. எங்க இருக்கீங்க?
நல்லா இல்ல
இது எங்க ஊர் கோயில், வீரன் கோயில். இங்க வந்து நாங்க அழகு குத்துறோம் எங்க ஊர்ல.
அடி வெயில பத்து சக்கா போடுங்க.
சொல்ல சொல்லு சத்தம்
வீரன் கோயில்ல வந்து
எங்க ஊர்ல எல்லாம்
சத்தம்.
அரோகரா போட்டா என்ன நினைப்பாங்க சொல்லு?
ஒரு அழகு குத்துறாங்க. இல்ல இல்ல இங்க இருந்து குத்திக்கினே போவாங்க முருகர் கோயிலுக்கு.
குத்திக்கின்னு போவாங்க.
கோவிந்தா அரோகரா கோவிந்தா.
முருகா வாங்க முருகா.
இப்ப பாத்தீங்கன்னா இவர் முருகர் பாட்டு ஒன்று பாடுவாரு.
ம் ஸ்டார்ட் பண்ணியாச்சு, ஸ்டார்ட் பண்ணியாச்சு, லைவ் ஸ்டார்ட் பண்ணியாச்சு வாங்க.
வர்றா வர்றா முருகர் பாட்டு ஒன்று போறா.
ஹாய் நான் சதீஷ், சதீஷ் எஸ்கெச் வாங்க சதீஷ் welcome.
கந்தனிடம் செல்லுங்கள் கை அடிப்பேன் என்று சொல்லுங்கள்.
எதுனா சொல்ல போறாங்களா?
எல்லாம் பண்ணுறீங்க, சாப்பிட்டீங்களா?
ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்தா. Ice ice cream
ice நீங்க வாங்கி கொடுங்கடா, என்கிட்ட எதிரா காசு.
எடு எடு அந்த பாட்டு பேசுவா டக்கு டக்குன்னு
சொல்லானது.
பார்த்தீங்களா நம்ம
சைடில் இருக்கான் ஓடிடுறான் வேற.
ஏய் வேண்டாம், ஊந்துருவான் மச்சான்.
நம்ம அடுத்து உங்களுக்கு ஒரு இது காத்துட்டு இருக்குது சர்ப்ரைஸ், அதை நான் அப்புறம் சொல்கிறேன். நம்ம சேனல் வந்து டெவலப் ஆகிருக்கு.
இந்த சேனலோட ஓனரு இதுல தான் ஒரு பொண்ணை லவ் பண்றாரு. யாருன்னு கண்டுபிடிங்க பார்க்கலாம்.
இந்த சேனலுடைய ஓனர் வந்து
பாருங்க, இதோ அவங்க தான் அது.
ice cream வாங்கி கொடுத்தல.
வாங்க சிவா, நல்லா இருக்கீங்களா? சிவா நல்லா இருக்கீங்களா? முறை சிவாவை காமிங்க.
எங்க யாரு?
சகிலா சிவாவை காமிங்க. அன்னலட்சுமிடா.
ஐஸ்கிரீம் தரேன்.
ஹாய்.
ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்தல.
எல்லாரும் சாப்பிட்டீங்களா?
ஆ நான் நல்லா இருக்கேன், நீங்க?
ஜெனியாக்கா நீங்கள் மலேசியாவா?
ஐஸ்கிரீம்
பாருங்க, இன்னைக்கு ஃபுல்லாக லைவ் தான்.
ஏய் என்ன பண்ண போறா?
இது கை வலி எடுத்துக்கும் பொழுது செல்ல வேற, ஸ்டாண்டு வேற எடுத்துன்னு வரல.
கடல
குல்தீப் பாண்டே இந்தியா ப்ரோ நீங்க
சுத்தி
முப்பத்தி ரெண்டு பேர். ஹாய் ப்ரோ, எல்லாம் welcome. புதுசாக நம்ம சேனலுக்கு யாராவது வந்திருந்தீங்கன்னா சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம லைக் போடுங்க. யாரும் லைக் போட மாட்டீங்க. லைக் போடுங்க,
லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப்.
ஓகேங்களா? ஹாய் ஹாய் அனிதா, வாங்க.
வாடா.
ம் நிஜி மச்சி, இவரு மகேஷா?
காசே இல்லாம
வாங்க வாங்க மகேஷ், வாங்க.
ஆப் பண்ண முடியாது.
என்ன பண்றீங்களா? நம்ம ஊர்ல இருந்தீங்கன்னா, யாராவது வெளி ஊர்ல இருந்தீங்கன்னா பங்குனி உத்திரத்தை வந்து நம்ம லைவ் மூலியமா கொண்டாடுங்க, ஓகேங்களா?
I am dance master.
ஆ
இந்த வருஷம் ஒரு அளவு குத்து போறாரு, ஒரு கல்யாணம் ஒண்ணு பாத்துங்க.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.
இங்க பாருங்க, இவன் தான் அளவு குத்த போறான்.
ம் இவர் தான்
நான்லாம் என்னைக்கு அளவுலாம் குத்த மாட்டேங்க.
அளவு குத்துனா அதுக்கப்புறம்
நம்மளாம் அளவு குத்தி என்னங்க பண்ண போறோம்?
இல்ல
நமக்கு அதெல்லாம் பிடிக்காது. என்னது
நல்லா குத்து போறாங்க.
சரி, கமெண்ட் என்ன பண்றாங்க பாரு.
அளவு குத்த போறாங்களா?
கமெண்ட் என்ன பண்றாங்க பாரு.
கமாண்டா. சாப்பிட்டியாடா? சாப்பிட்ட மச்சே, நீ சாப்பிட்டியா? வெயில நின்று நின்று உப்பு பூத்துச்சு உடம்பெல்லாம் வேற. அவ்வளோ வெயில் அதிகமாக அடிக்குதுங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியல.
காசு வச்சுதா?
லைவா?
வா வா உள்ள வா.
நீங்க லைவ் நம்மளும்
தாறு மாறு தக்காளி சோறு. எங்க வீட்டுல வந்து பக்கம் பாரு. இனிமேல் நாங்க தான் பங்கம். பேசுறா காஜா, பேசுறா.
அரோகரா.
பசங்க நம்ம தான், நம்ம தான். ராஜா ரொம்ப அழகா இருக்கீங்க.
நாங்க சென்னை புள்ளுங்கோ.
ராஜாவா? யார் ராஜா? இங்க பாருங்க, கேப்லாம் போட்டுருக்கான் பாரு.
சென்னை சென்னை.
புள்ளிங்கோ புள்ளிங்கோ
சிவானா
ஃபுல்லா நுழைவே இல்லை.
சிவானத்தை காமிங்க.
வாங்க வாங்க. அழகா இருக்குண்ணா. நான் எங்க அழகா இருக்கேன்?
தினமும் நான் ஃப்ரீ ஃபயர் வந்து விளையாண்டு போறாரு.
இன்னும் முடி வெட்டணுங்க. முடி வெட்டினா கொஞ்சம் நல்லா இருக்கும். முடி வெட்டாதனால கேவலமா இருக்குது. சிவா உங்க டான்ஸ் எல்லாம் சூப்பர். சிவா உங்க டான்ஸ் எல்லாம் சூப்பரா. அனலட்சுமி
Thank you thank you
எங்க புள்ளிங்கோ புள்ளிங்கோ தான். நம்ம புள்ளிங்கோ தான், கவலைப்படாதீங்க.
டேய் உழுகுடா பல்ல உழுகுடா பூ போட்டுடா.
வாங்க வாங்க.
வடபட்ட பல்ல அழுகு முகூர்த்த பல்லு.
கோவில் திருநான்னு பாக்குறான்.
ஓய்
கோவில் திருநான்னு பாக்குறான். என்னன்னா பொண்ணு எனக்கே தெரியாது.
இருக்காரா என்ன?
அதான்.
இங்கே இருந்து அதுல இருக்கிற மாதிரி நல்லா பிடிக்க முடியும்.
வாங்க வாங்க. புதுசா யாராவது இருக்கீங்களா? எல்லாம் சாப்பிட்டீங்களா? என்ன பண்றீங்க? ஆ பாருங்க, அளவு குத்த போறாங்க. ஏய் இங்க பாருங்க
ஏய் வாங்க போய் அளவு குத்து வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வாங்க.
பாருங்க.
இவரா இவர் பர்த்டே பாய் இவரு.
காமெடி பண்ண போறாங்க.
ஏய் ஐஸ் வாங்கி குடுறா. அதுக்குள்ள போயிடுவாங்க போல எல்லாரும்.
பாத்துங்க அதான் தலைவர்.
பின்னால் காலையில எவ்வளோ சொல்லுவானாடா. இங்க பாருங்க எவ்வளோ கூட்டம் பாருங்க, கூட்டத்தை பாருங்க.
பாரு பாரு. ஏய் எல்லாம் பின்னாடி லைவ் பாரு.
கிட்ட இதுக்கு மேல எங்கடா போறது? லேடிஸ் எல்லாம் ஊரை சுத்தி பாக்குங்களா? பாத்துங்க எவ்வளவு கூட்டம்னு பாத்துங்க. நல்லா கூட்டம் அதிகமா இருக்கு. நல்லா
லைவ் போயிடு, லைவ் போடு.
அடுத்த ஆளு குத்து வருகிறார்.
தெரிய மாட்டேதுடா ஒழுங்கா.
அவளு போடுறா, அவளு போடுற பாரு, போடுற பாரு. இவதான் பாருங்க. அது கிட்ட போனா தெரிய மாட்டேதுடா. அங்க உள்ள போனா டவர் கிடைக்க மாட்டேங்குது.
ஏய் பவர் பத்தல, தூக்கி ஏற்றா கொஞ்சம். தடவுறாங்க தடவுறாங்க. லைவ் தான் அப்படியே மச்சான், லைவ் தான்.
கொஞ்ச நவரு, கொஞ்சம் நவரா முடியாது லைவ்.
காட்டு தல நான் எடுக்கிறேன்ல.
எனக்கு.
தல யாரோ அவங்க சிவாவுக்கு அழகு கொடுத்து விடுங்கன்றாங்க.
பேசுறங்க பேசுறங்க, வெயிட் பண்ணுங்க வெயிட் பண்ணுங்க, கூட்டம் அதிகமா இருக்கு.
ஆயா தச்சு. ஏய் தச்சு, பயப்படாத.
ஏய் மொட்டையா ஏய்.
அரோகரா.
வீடியோ ஆன் பண்றா, வீடியோ ஆன்ல இருக்கா?
ஆன்ல தான்டா இருக்கு. யார் பிஸியா?
ஓ, இப்பதான் ஆன் பண்றானே.
அரோகரா. அரோகரா. அரோகரா.